ஒரு அடர்ந்த காட்டுல ஒரு யானை தன்னுடைய நண்பர்கள் ஆகுறதுக்கு ஒவ்வொரு விலங்குகளையா போய் சந்திச்சுது. குரங்கு சொல்லுச்சு, உன்னால கிளைக்கு கிளை தாவ முடியாது, அதனால உன்னுடைய நட்பு எனக்கு வேண்டான்னு. முயல் சொல்லுச்சு, உன்னுடைய உடம்பு என்னுடைய குழிக்குள்ள பத்தாது, அதனால நம்ம நண்பர்களாக இருக்க முடியாதுன்னு. அடுத்தது தவளை சொல்லுச்சு, உன்னால் குதிக்க முடியாது, அதனால உன்னுடைய நட்பு எனக்கு வேண்டான்னு. அந்த யானை தனிமையிலே இருந்தது. ஒரு நாள் இந்த விலங்குகள்லாம் ஒரு பக்கமாக ஓடிட்டு இருந்தது. என்னன்னு பார்க்கும்போது ஒரு புலி இந்த விலங்குகளை விரட்டுச்சு. யானை தைரியமாக முன்னாடி போய் நின்று அந்த புலியை எதிர்த்து இந்த விலங்குகளை காப்பாத்துச்சு. அப்புறமா இந்த விலங்குகள்லாம் வந்து அந்த யானையோட நண்பர்களாக மாறிட்டாங்க. சில நேரம் நம்ம சிலருடைய நட்பை நிராகரிச்சிடுறோம். ஏன்னா நமக்குள்ள எந்த பொருத்தமும் இல்லை, நீ என்னோட இனம் இல்லை, நீ உனக்கும் எனக்கும் எந்த விதத்துலையும் பொருத்தம் இல்லை அப்படின்னு சொல்லிடுறோம். ஆனால் நட்புன்னு வரும்போது நமக்கு வித்தியாசமான இடத்துல இருந்தும் வித்தியாசமான சூழ்நிலையில இருந்தும் நண்பர்கள் இருந்தால் அவங்க எப்பயும் நமக்கு உறுதுணையாக இருப்பாங்க அப்படின்ற நம்பிக்கையில் நம்ம நண்பர்கள் ஆகும்போது அவங்க நிச்சயம் உண்மையான நண்பர்களாக இருப்பாங்க.